வணக்கம் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா ஒரு பெஸ்ட்டான மெக்காயோட ஏர் கூலரை பற்றி பார்க்க போகிறோம். கடை வந்து பார்த்தீங்கன்னா MSA Electronics Kalugumalai, கழுகுமலையில் வந்து லொக்கேட் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் யாராச்சும் வந்துச்சுன்னா நம்மகிட்ட இந்த ஏர் கூலர் கிடைக்கும், 40 லிட்ரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். கடை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கோவில்பட்டி முக்கு பக்கம் உள்ள கழுகுமலை. யாராச்சும் வந்தீங்கன்னா நம்ம கடையோட அட்ரஸ் தேடி பிடிச்சி வாங்க. உங்களுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்ரஸை கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்டர் லெவல் வந்து இந்த இடத்துல ஊற்றிக்கலாம். ஐஸ் வாட்டர் நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேனுவல் கொடுத்துருப்பாங்க, வித் வாரண்டி கார்டு கொடுத்துருப்பாங்க. யூசேஜ் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் ஒரு பக்காவான வெளியில் எடுத்து நீங்கள் அந்த பின்னாடி இப்போ உள்ளதை எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்கும். நீங்கள் எங்கேயுமே எடுத்துகிட்டு போக வேண்டிய தேவையில்லை. அப்படியே வீல் கொடுத்துருப்பாங்க, வீலை வச்சு நீங்கள் ரொட்டேட் பண்ணி தள்ளிக்கலாம். அது ஒரு ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீல் கிடையாது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆல்ரெடி இருந்துச்சா என்னன்னு தெரில, பட் நான் பார்க்குறதுனால இது புதுசாக தெரியுது. வீலெல்லாம் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் வாரண்டி, பக்காவான 1 இயர் வாரண்டி வந்துடும், கம்பெனியோட வாரண்டி. மெக்காய் வந்து பார்த்துட்டிங்கன்னா டபுள் பேரிங் மோட்ரு. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பேரிங் மோட்ரு கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டியெல்லாம் ஒரு பக்காவான குவாலிட்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வயர்டு எல்லாமே இருக்குது.